ஆதித்யாவை கல்யாணம் செய்ய பிடிக்கவில்லை என்று லெட்டர் எழுதி வைத்துவிட்டு திருமண மண்டபத்தை விட்டு வெளியேறிய காவியா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஜாலியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். ஆதித்யாவை நினைத்து சந்தோஷத்தில் சிரித்து கொண்டிருந்தாள். என்று அவன் எல்லோரிடமும் அவமானப்பட போகிறான். திருமண மண்டபத்தில் மாலையும் கழுத்துமாக தலை குனிந்து நிற்கும் ஆதித்யாவின் முகம் மனதில் ஓடியது. அவனை எல்லோரும் ஏளனமாக பார்த்து கேலி செய்வது போல் கற்பனை பண்ணிய காவியாவின் மனதில் உற்சாகம் பொங்கியது. அந்த உற்சாகத்துடனே ரசித்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தவளின் வாட்ஸ்அப்பிற்கு ஆதித்யாவின் நம்பரிலிருந்து மெசேஜ் வந்தது. என்னதான் இவன் மெசேஜ் பண்றான் என்று சிரித்துக்கொண்டே வாட்ஸ்அப்பை ஓபன் பண்ணி பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அவளின் இதயம் பயத்தில் படபடவென்று அடிக்கும் சத்தம் அவள் காதுகளில் கேட்டது. அவசரமாக எழுந்தவளின் கால்கள் தடுமாறியது. கீழே விழப்போனவள் சுதாரித்து கொண்டு வேகமாக வெளியேறினாள். ஸ்கூட்டியில் வேகமாக திருமண மண்டபத்தை நோக்கி விரைந்தாள். வேர்த்து விறுவிறுத்து அவசரமாக மண்டபத்திற்குள் நுழைந்தவளை அங்கிருந்த அனைவரும் வித்தியாசமாக பார்த்தனர். காவியாவின் அம்மா சாரதா அவளை பார்த்தவுடன் வேகமாக அவள் அருகில் சென்று அவள் கைகளை பிடித்து, என்னடி பண்ற, எதுக்குடி இப்படி நடந்துக்கிற என்று கோபத்துடன் கேட்டவள் காவியாவை அழைத்து கொண்டு வந்து கல்யாண மேடையில் ஆதித்யாவிற்கு அருகில் உட்கார வைத்தாள். தோல்வியிலும் அவமானத்திலும் தலையை நிமிராமலே குனிந்து அமர்ந்திருந்தாள் காவியா. ஐயர் மந்திரத்தை சொல்ல அவளை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே தாலி எடுத்து அவள் கழுத்தில் கட்டினான் ஆதித்யா. அப்பாடா, நல்லபடியாக திருமணம் நடந்துவிட்டது என்று பெரியோர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். ஆனால் அவர்களுக்கு அப்போது தெரியவில்லை பிரச்சனை இனிமேல் தான் ஆரம்பம் என்று. ஒரு ரோபோட் பொம்மை போல் திருமண சடங்குகளில் எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் கலந்து கொண்டிருந்தாள் காவியா. பெரியவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கினார்கள். சாரதா காவியாவிடம், தாலி கட்டும்போதுதான் சாதாரண புடவையில் இருந்தாய், மாலை அஞ்சு மணிக்கு ரிசப்ஷன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ரிசப்ஷனுக்கு எடுத்த புடவையை கட்டி கொண்டு நகைகளை போட்டு ரெடியாயிரு, இதுலையும் ஏதாவது பண்ணி எங்கள் மானத்தை வாங்காத என்று திட்டிவிட்டு சென்றாள். மணமகள் அறைக்கு சென்றாள் காவியா. அறையில் தனியாக இருந்த காவியா போனை திரும்பவும் ஓபன் செய்து அந்த மெசேஜை நன்கு கவனித்தாள். ஒரு வீடியோ அனுப்பியிருந்தான் ஆதித்யா. அதில் ஆதித்யாவின் படுக்கை அறையில் இருந்தனர் காவியாவும் ஆதித்யாவும். அதில் ஆதித்யாவை காவியா நெருங்கி, ப்ளீஸ் ஆதி, என்னதாவது பண்ணுடா என்று கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தம் கொடுத்து கொண்டிருந்தாள். ஆதித்யாவோ, கல்யாணம் ஆகாம இதெல்லாம் பண்றது தப்பு காவியா என்று அவளை விட்டு விலகினான். காவியாவோ அவனை கட்டிலை பிடிவாதமாக தள்ளிவிட்டு அவன் மேல் ஏறி அமர்ந்தாள். இதெல்லாம் தப்புன்னு யார்டா சொன்னா? இதெல்லாம் தப்புனா இந்த உலகத்துல நம்மளாம் பிறக்கவே முடியாது என்று கூறியவள் ஆதித்யாவின் முகத்தில் அருகே தன் முகத்தை மெதுவாக கொண்டு வந்து அவன் உதட்டில் முத்தமிட ஆரம்பித்தாள். ஆதித்யாவின் கைகள் தானாகவே போர்வை எடுத்து அவர்கள் இரண்டு பேரையும் மூடியது. போர்வைக்குள் காவியாவும் ஆதித்யாவும் நெருக்கமாக இருப்பது போல் வீடியோ இருந்தது. அதற்கு கீழ், முகூர்த்த நேரத்தில் நீ திருமண மண்டபத்திற்குள் வராவிட்டால் அடுத்த நொடியே அங்கு உள்ள அனைவரின் மொபைலுக்கும் இந்த வீடியோ அனுப்பப்படும் என்று மெசேஜ் அனுப்பியிருந்தான். அதை பார்த்துதான் பதறிக்கொண்டு திருமண மண்டபத்திற்கு ஓடி வந்தாள் காவியா. யோசித்தாள் காவியா, இது எப்படி நடந்துச்சு? திருமணத்திற்கு நான்கு நாட்கள் முன்னாடி இருவரும் ஷாப்பிங் போனார்கள். காரில் ஏறியவுடன் ஆதித்யா அவளுக்கு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்தான். அவளும் தாகமாக இருந்ததால் அதை வாங்கி குடித்தாள். ஆனால் அதை குடித்தவுடன் அவளுக்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. ஆதித்யாவை பார்த்து, ஆதித்யா, எனக்கு தலை சுற்றுகிறது என்று கூறினாள். அதற்கு அவனும், அலைந்து கொண்டிருப்பதால் ஏற்படும் சிறு மயக்கமாக இருக்கலாம், சரியாகிவிடும் என்று கூறினான்.
அது வரைக்கும் தான் அவளுக்கு ஞாபகம் இருந்தது. மயக்கம் தெளிந்து எழும்போது ஆதித்யாவின் படுக்கை அறையில் இருந்தாள். படுக்கை அறையில் வேற யாரும் இல்லை. தயங்கியபடி தன்னை சரி செய்து கொண்டு எழுந்தவள் தன் உடம்பில் ஏதோ மாற்றம் நடந்திருப்பதை உணர்ந்தாள். ஆனால் அது என்ன என்று அப்போது அவளுக்கு புரியவில்லை. படுக்கை அறையிலிருந்து வெளியில் வந்து பார்க்கும்போது சமையலறை வேலை செய்து கொண்டிருந்த பாஞ்சாலி என்ற பெண் அவளை பார்த்துவிட்டு அவள் அருகில் வந்தாள். காவியா அவளை பார்த்து, நான் எப்படி இங்கே வந்தேன்? ஆதித்யா எங்க? அங்கிள் ஆண்டி எல்லாரும் எங்க என்று வரிசையாக கேள்வி கேட்டாள். அதற்கு பாஞ்சாலி, சுப்ரஜா அம்மா அவங்க தம்பியை கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுக்காக சந்திரசேகர் ஐயா கூட வெளியூர் போயிருக்காங்க. ஆதித்யா தம்பி நீங்கள் மயக்கத்தில் இருந்தனால இங்கே வந்து விட்டுட்டு உடனே ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. நீங்கள் எழுந்ததும் உங்களை உடனே கிளம்ப சொன்னாங்க என்று கூறினாள். காவியாவிற்கு ஆதித்யா தன்னை திட்டம் போட்டு ஏமாத்திருக்கிறான் என்பது அப்போதுதான் நன்கு புரிந்தது. கூல்ட்ரிங்க்ஸில் தனக்கு ஏதோ கலந்து கொடுத்துவிட்டு இங்கு வந்து எல்லாம் பண்ணிவிட்டு வேலைக்காரிடம் பொய் சொல்லும்படி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறான். இந்த வீடியோவை பார்ப்பவர்கள் கண்டிப்பாக ஆதித்யாவை தவறாக நினைக்க மாட்டார்கள், தன்னைத்தான் கேவலமாக பார்ப்பார்கள் என்று புரிந்தது. ஆதித்யாவை பற்றி நாம் தவறாக கணித்து விட்டோம். ஆனால் மிகவும் மட்டமானவன் இந்த ஆதித்யா. தன்னிடம் மட்டும்தான் தவறாக நடந்திருப்பான் என்பது நம்பும்படியாக இல்லை. பல பெண்களை தவறாக பயன்படுத்தியவனாக கூட இருக்கலாம். நாம் வெட்டும் குழியில் நாமே மாட்டியிருப்போம். ஆனால் இவனை சும்மா விடமாட்டேன் என்று யோசித்துக் கொண்டிருந்தவள் அவள் அம்மாவிற்கு பயந்து ரிசப்ஷனுக்கு தயாரானாள். ரிசப்ஷனில் முகமலர சிரித்தபடி காவியாவோடு நெருங்கிக் கொண்டு தோளில் உரசியபடி போட்டோ எடுத்துக் கொண்டிருந்தான் ஆதித்யா. காவியாவோ முகம் வெளிரி போய் பேய் அறைந்தது போல் நின்று கொண்டிருந்தாள். அவர்களுக்கு பரிசு கொடுத்தவர்களை பார்த்து புன்னகைக்க கூட மறந்து போனாள் காவியா. முதலிரவு அறை. பேயை எதிர்பார்த்து காத்திருப்பது போல் அமர்ந்திருந்தான் ஆதித்யா. சிறிய அலங்காரத்துடன் கையில் பால் சொம்போடு அறைக்குள் நுழைந்தாள் காவியா. அவளை பார்த்தவுடன் பார்க்காதது போல் கையில் பூனை வைத்துக்கொண்டு கட்டிலில் காலை நீட்டி படுத்துக்கொண்டான் ஆதித்யா. எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்த காவியா பால் சொம்பை ஒரு டேபிள் மேல் வைத்துவிட்டு அங்கிருந்த சோபாவில் போய் படுத்துக்கொண்டாள். அவளை ஓரக்கண்ணால் பார்த்தான் ஆதித்யா. அவள் அறைக்குள் நுழைந்தவுடன் பிரச்சனை பண்ணுவாள், தன்னிடம் சண்டை போடுவாள் என்று எதிர்பார்த்த அவனுக்கு அவள் நடந்து கொண்டது ஆச்சரியமாகவும் ஏமாற்றமாகவும் இருந்தது. ஒரு பெண் உரிமை உள்ள ஆண்களிடமும் இல்லை என்றால் அவர்கள் மனதில் ஏதோ ஒரு மூலையில் அவர்களுக்கென்று ஒரு இடம் இருந்தால் மட்டுமே அவர்களோடு சண்டையோ அல்லது வம்போ இழுப்பார்கள். ஆனால் அவர்கள் மேல் நம்பிக்கை இல்லாமல் போனாலோ, அந்த ஆளு ரொம்ப தவறானவன் என்று உணர்ந்தாலோ முடிந்தளவு அவர்களை தவிர்க்கத்தான் செய்வார்கள். அதைத்தான் இங்கு காவியா செய்து கொண்டிருந்தாள். ஆதித்யா என்று ஒருத்தன் அந்த அறையில் இருப்பதை அவள் கவனிக்கவில்லை. இந்த ரிலேஷன்ஷிப்பிலிருந்து எப்படி வெளியில் வருவது, அம்மா அப்பாவை எப்படி சமாளிப்பது என்று யோசித்தபடி படுத்திருந்தாள். சிறிது நேரத்தில் தூங்கியும் போனாள். ஆனால் ஆதித்யாவோ இரவெல்லாம் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். காவியா அவனிடம் பட்டும் படாமலும் அவனை பழிவாங்குவதற்காக பழகினாலும் ஆதித்யாவோ அவளை உண்மையாக நேசித்தான். காவியா தன்னை திருமணம் செய்ய மாட்டாள், தன்னிடம் பழகி ஏமாற்றி முட்டாளாக்கத்தான் தன்னை லவ் பண்ணுவது போல் நடிக்கிறாள் என்பது நன்றாகவே தெரிந்திருந்தது ஆதித்யாவிற்கு. ஆனால் அவளை விட மனமில்லை. எப்படியாவது அவளை தன் கூட வைத்துக்கொள்ள திட்டம் போட்டுதான் அவளுக்கே தெரியாமல் அவளை எடுத்துக்கொண்டான். கற்பு என்ற ஒன்றிற்காவது பயந்து தன்னை திருமணம் செய்து கொள்வாள் என்று நினைத்தான். ஆனால் உண்மையிலேயே அவன் காவியாவின் நம்பிக்கையை இழந்துவிட்டான்.
விடிந்தும் விடியாமலும் இருந்த அதிகாலை பொழுதில் தங்கள் வீட்டின் காலிங் பெல் சத்தத்தை கேட்டு எழுந்தாள் காவியாவின் அம்மா சாரதா. இந்த நேரத்தில் யார் வந்திருப்பார்கள் என்று யோசித்தவள் கதவை திறந்து பார்த்தாள். அங்கு காவியா ஒரு பேக்கோடு நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்து அதிர்ந்து போன சாரதா, காவியா என்னடி இந்த நேரத்தில் வந்திருக்க? தனியாக வந்த மாப்பிள்ள வரலையா என்று அடுக்கடுக்காய் பல கேள்விகள் கேட்டாள். அவளை பார்த்து முறைத்த காவியா, ஏன் இந்த வீட்டுக்கு நான் இனிமேல் வரக்கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா? இல்லைன்னா சொல்லிடுங்க, நான் வேற எங்காவது போய்விடுகிறேன் என்று கூறியபடி விறுவிறுவென்று உள்ளே நுழைந்தாள். சாரதாவோ, அதுக்கு இல்லடி காவியா, நேற்று தான் கல்யாணம் ஆகி உன் கணவர் வீட்டில் விட்டுட்டு வந்தோம், இப்படி சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிற்கிற என்று புலம்பியபடி அவள் பின்னால் ஓடினாள். அவளை திரும்பி பார்த்த காவியா, அந்த வீட்டுக்கு இனிமே நான் போக மாட்டேன், உனக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்லு, இந்த வீட்டை விட்டு போய்விடுகிறேன் என்று கூறியவள் அறைக்குள் நுழைந்து கதவை படார் என்று சாத்தினாள். சத்தத்தை கேட்டு பெட்ரூமை விட்டு வெளியில் வந்த குணாலன் வாயடைத்து போய் நின்றார். இரவில் நீண்ட நேரம் கழித்து தூங்கிய ஆதித்யா கதவை தட்டும் சத்தம் கேட்டு எழுந்தான். கண் விழித்ததும் காவியாவை தேடினான். அங்கு அவள் இல்லை. எங்கு போயிருப்பாள் என்ற யோசனையுடன் கதவை திறந்து பார்த்தான். அங்கே பாஞ்சாலி நின்று கொண்டிருந்தாள். அம்மா உங்க ரெண்டு பேரையும் குளிச்சு ரெடியாகி கீழே வர சொன்னாங்க என்று சொல்லிவிட்டு சென்றாள். கதவை சாத்தியவன் யோசித்தான். இவள் சொல்வதை பார்த்தால் காவியா கீழே இல்லை, எங்கே போயிருப்பாள்? பாத்ரூம் அருகில் சென்று கவனித்தான். அங்கும் அவள் இல்லை. காலையிலே யாரிடம் சொல்லாமல் எங்கே சென்றாள் என்ற யோசனையுடன் போனை எடுத்து குணாலனுக்கு கால் செய்தான். வாயடைத்து போய் சிலையாக நின்றிருந்த குணாலன் போன் சத்தம் கேட்டதும் அதை எடுத்தார். அதில் ஆதித்யாவின் நம்பரை பார்த்தவர் புரிந்து கொண்டார். காவியாவை பற்றி கேட்கத்தான் மாப்பிள்ளை கால் பண்ணுகிறார் என்று. போனை அட்டன் செய்து சொல்லுங்க மாப்பிள்ளை என்று மரியாதை கலந்த தொனியில் கேட்டார். ஆதித்யா தயங்கியபடியே, மாமா காவியா அங்கேயா வந்திருக்கா என்று கேட்டான். குணாலனும் தர்ம சங்கடத்துடன் ஆமா மாப்பிள்ளை என்றார். அடுத்து என்ன பேசுவது என்று தெரியாததால் ஆதித்யா சரிங்க மாமா, அவளை பார்த்துக்கங்க என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். வீட்டிற்கு வந்த காவியாவிற்கு யாரிடமும் பேச பிடிக்கவில்லை. அமைதியாக இருந்தாள். சாப்பிடுவதற்கு மட்டும் படுக்கை அறையை விட்டு வெளியில் வந்தாள். முன்னாடி இருந்த கலகலப்பு அவளிடம் இல்லை. பெற்றவர்களுக்கு அவளை பார்த்து கவலையாக இருந்தது. அவள் பிரச்சனை என்னவென்று அவர்களுக்கும் புரியவில்லை. சாரதா மெதுவாக அவளிடம் கேட்டும் பார்த்து விட்டாள். அதற்கு பதில் சொல்லாமலேயே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள் காவியா. அவளை பற்றிய கவலை அவர்கள் மனதில் குடிகொண்டது. ஆதி நிலைமையோ அதைவிட மோசமாக இருந்தது. சுப்ரஜாவிற்கு ஏற்கனவே காவியாவை திருமணம் செய்தது பிடிக்கவில்லை. தன் தம்பி மகளை ஆதித்யாவிற்கு திருமணம் செய்ய நினைத்து ஏமாந்து போனாள். ஆதித்யா காவியாவை விரும்புகிறான் என்று சொல்லி சந்திரசேகர் அவளை சமாதானப்படுத்தி விட்டார். ஆனால் காவியா நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து அவள் மேல் சுப்ரஜாவுக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லாமல் போனது. அதனால் ஆதித்யாவின் காது படவே காவியாவை குறை சொல்லிக் கொண்டிருந்தாள். வீட்டில் இல்லாவிட்டாலும் ஆபீஸ் பார்க்கலாம் என்று நினைத்தவனுக்கு அங்கும் ஒரு பேரதிர்ச்சி ரிசப்ஷனிஸ்ட் மூலமாக வந்தது. காவியா ஜாப் ரிசைனிங் லெட்டர் கொடுத்து இருந்தாள். நாட்கள் நகர்ந்தன. காலையில் டைனிங் டேபிளில் சாப்பிட வந்த காவியாவிற்கு குமட்டி கொண்டு வந்தது. எழுந்து வாஷ் பேசினில் சென்று வாந்தி எடுத்தாள். அதை கவனித்த சாரதா, என்னாச்சு காவியா, உடம்பு முடியலையா என்று கேட்டாள். உடனே காவியா, தெரியல, தலை சுற்றலும் வாந்தியுமா இருக்கு, லைட்டா காய்ச்சல் அடிப்பது போலவும் இருக்கு என்று கூறினாள். உடனே சாரதா, சரி கிளம்பு காவியா, ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு வரலாம் என்று கூறினாள். காவியாவிற்கு விருப்பமில்லை என்றாலும் வித்தியாசமாக உணர்வதால் வேறு வழியின்றி அவளும் ஹாஸ்பிட்டலுக்கு சென்றாள். காவியாவை செக் பண்ணிவிட்டு டாக்டர் சாரதாவை நோக்கி, காவியா கர்ப்பமா இருக்காங்க, நீங்க பாட்டியாக போறீங்க, பயப்படுற மாதிரி வேற ஒண்ணும் இல்லை என்று கூறினார். அதை கேட்டு ஆவென்று வாயை பிளந்தார் சாரதா.
தன் மகள் கணவனுடன் வாழாமல் இருக்கிறாள் என்று நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருந்த சாரதாவிற்கு இந்த செய்தி இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு இரவு மட்டுமே தன் மகள் கணவருடன் தங்கியிருக்கிறாள், ஆனால் கர்ப்பமாக இருக்கிறாள். மாப்பிள்ளை பழைய கில்லாடிதான் என்று நினைத்து கொண்டாள். வீட்டிற்கு வந்த சாரதா மகளை அவள் அறைக்கு அனுப்பி வைத்துவிட்டு காவியாவிற்கு தெரியாமல் தன் கணவர் குணாலனுக்கு போன் செய்து தகவலை சொன்னாள். குசியான குணாலன் சந்திரசேகருக்கும் ஆதித்யாவிற்கும் போன் பண்ணி தகவலை சொன்னார். ஆதித்யாவிற்கோ சந்தோஷத்தில் தலைகால் புரியவில்லை. ஆபீஸில் அனைவருக்கும் உடனே ஸ்வீட் பாக்ஸ் அரேஞ்ச் செய்தான். உடனே காவியாவை பார்த்து கட்டிக்கொள்ள வேண்டும் போல் இருந்தது. ஆனால் ஒரு சிறு தயக்கம் அதற்கு தடை போட்டது. மனம் நிறைந்த சந்தோஷத்துடன் வீடு வந்த ஆதித்யாவை சுப்ரஜா பிடித்து கொண்டாள். ஆதித்யா, நீயும் காவியாவும் இவ்வளவு நாள் தனியா இருந்தீர்கள். சிறு கோபம் சரியாகிவிடும் என்று பொறுமையாக இருந்தேன். இன்று அவள் வயிற்றில் நம் வாரிசு வளர்கிறது. என்ன செய்வியோ ஏது செய்வியோ தெரியாது. உடனே காவியாவை இங்கே அழைச்சிட்டு வா என்று கண்டிப்புடன் சொல்லிவிட்டு சென்றாள். அவனுக்குமே காவியாவை பார்த்து பல நாட்கள் ஆகிவிட்டதால் அவளை பார்க்கலாம் என்று தோன்றியதால் உடனே கிளம்பிவிட்டான். குணாலனுக்கு வருவதாக தகவல் சொன்னான். குணாலன் தன் மனைவியை அழைத்து கொண்டு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று வருகிறோம் என்று காவியாவை தனியாக விட்டுவிட்டு சென்றனர். வீட்டிற்குள் தனியாக இருந்த காவியா காலிங் பெல் சத்தம் கேட்டதும் கதவை திறந்தாள். அங்கு ஆதித்யா நின்று கொண்டிருந்தான். அவனை கண்டதும் கதவை சாத்த போனவளை தடுத்து உள்ளே நுழைந்தான் ஆதித்யா. அவனை முறைத்துவிட்டு தன் அறைக்குள் செல்ல போனவளின் கைகளை பிடித்து தடுத்து நிறுத்தினான் ஆதித்யா. காவியா பிளீஸ், நான் செய்தது தவறுதான். உன்னை பிரிய மனமில்லாததால் இப்படி செய்துவிட்டேன். எந்த தண்டனை என்றாலும் என் அருகிலிருந்து கொடு, ஏற்றுக்கொள்கிறேன் என்று முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு கூறினான் ஆதித்யா. அவன் கைகளை தட்டிவிட்ட காவியா, உன்னோட தொடுதல் எனக்கு அருவருப்பா இருக்கு. இன்னொரு தடவை நீ என்னை தொட்டா என்ன நானே அழித்துக் கொள்வேன் என்று கூறிவிட்டு அவள் அறைக்கு சென்று கதவை சாத்தி கொண்டாள். அவள் சொன்ன வார்த்தைகளை கேட்டு அதிர்ச்சியாகி போனான் ஆதித்யா. தான் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று அப்போது அவனுக்கு நன்கு புரிந்தது. ஆனால் எப்படி காவியாவின் மனதை மாற்றுவது என்றுதான் புரியவில்லை. காவியா இந்த ஜென்மத்தில் தன்னை மன்னிப்பாளா என்று யோசிக்க ஆரம்பித்தான். அப்படியே நின்று கொண்டிருந்தவன் ஒரு வழியாக சோர்வுடன் வீட்டிற்கு திரும்பினான். அவன் தனியாக வருவதை பார்த்ததுமே சந்திரசேகருக்கும் சுப்ரஜாவுக்கும் புரிந்தது, இன்னும் காவியாவின் கோபம் தீரவில்லை. ஆனால் கோபத்திற்கான காரணம்தான் அவர்களுக்கு தெரியவில்லை. ஆதித்யாவிடம் கேட்டால் அவன் பதில் சொல்லாமலே மழுப்பி விடுகிறான். பெரியவர்களால் சிறியவர்களின் அந்தரங்க விஷயத்தை பற்றி அதிகமாகவும் விசாரிக்க முடியவில்லை. அவர்களுக்கு தன் பிள்ளைகளின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டுவதை தவிர வேறு வழி தெரியவில்லை.
காவியா நான்கு மாத கர்ப்பிணியாக இருந்தாள். ஒரு நாள் குணாலன் ஆபீஸில் இருக்கும்போது அவருக்கு காவியாவிடமிருந்து போன் வந்தது. அப்பா, நான் வெளிநாடு செல்கிறேன். எங்கு போகிறேன் என்று உங்களுக்கு இப்போது தகவல் சொல்ல முடியாது. எங்கிருந்தாலும் நான் நன்றாக இருப்பேன் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களையும் அம்மாவையும் ஒரு நாள் தேடி வருவேன் என்று கூறிவிட்டு போனை கட் செய்தாள். பதறிப்போன குணாலன் திரும்பவும் கால் பண்ணும்போது அவருடைய போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. வேகமாக ஏர்போர்ட் வந்தவர் அங்கு காவியாவை பற்றி விசாரித்தார். அவள் அமெரிக்க பிளைட்டில் ஏறி சென்று விட்டதாக கூறினார். மனம் நிறைந்த கவலையுடன் வீட்டிற்குள் நுழைந்தார்.
அப்போதுதான் தூரத்து உறவு பெண் வீட்டு விசேஷத்துக்கு போயிட்டு வந்த சாரதா கணவனை கண்டதும், என்னங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க என்று கேட்டாள். உடனே குணாலன், நம்ம பொண்ணு நம்ம எல்லாம் ஏமாற்றி விட்டு வெளிநாடு சென்று விட்டாள். நான்கு மாத கர்ப்பிணி பெண் தனியாக போய் என்ன செய்வாளோ ஏது செய்வாளோ? நம்ம பொண்ணை நம்ம சரியா வளர்க்கலையா சாரதா? அதிகமான சுதந்திரம் அவள் கொடுத்தது தப்பா என்று கலங்கிய கண்களுடன் தடுமாறியபடி சோபாவில் அமர்ந்தார். அதை கேட்டு சிலையாகி போனார் சாரதா. ஆதித்யாவிற்கும் இந்த நியூஸ் வந்தது. அதை கேட்டு அதிர்ச்சியானாலும் மனதில் நினைத்து கொண்டான், இந்த உலகின் எந்த மூலைக்கு போனாலும் உன்னை கண்டிப்பாக தேடி கண்டுபிடிப்பேன். ஆனால் அவள் கர்ப்பமாக இருக்கிறாள் என்ற நினைப்பு அவனுக்கும் மனது வலிக்கத்தான் செய்தது. அமெரிக்கா முழுவதும் தனக்கு தெரிந்தவர்களிடம் அவளுடைய போட்டோவை அனுப்பி வைத்தான். அமெரிக்காவில் ஏர்போர்ட்டில் விசாரிக்கும் போது அவள் ஜெர்மனி சென்று விட்டதாக கூறினர். ஜெர்மனியில் இருந்த தன் நண்பனிடம் அவளை பற்றி விசாரிக்க சொன்னான். ஜெர்மனியில் இருந்த டிடெக்டிவ் ஏஜென்சி மூலமாக காவியாவை தேடத் தொடங்கினார்கள். மாதங்கள் ஓடின. காவியாவிற்கு குழந்தை பிறந்திருக்கும். ஆண் குழந்தையா பெண் குழந்தையா எப்படி இருக்கும் என்ற ஒரு ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும் அவள் குழந்தையை வைத்துக் கொண்டு தனியாக என்ன கஷ்டப்படுகிறாளோ என்ற நினைப்பு ஆதித்யாவை மேலும் மேலும் துன்புறுத்தியது. அவள் கஷ்டப்பட தான் தான் காரணம் என்ற குற்ற உணர்ச்சி வேறு. ஒவ்வொரு நாளும் தன் மனைவியையும் குழந்தையும் பார்க்க ஏங்கிக் கொண்டிருந்தான். ஜெர்மனி முழுவதும் போய் தேடி பார்த்தும் வந்துவிட்டான். காவியா காணாமல் போய் கிட்டத்தட்ட ஒன்றை வருடம் ஆகியிருந்தது. ஒரு நாள் அவன் போனுக்கு ஜெர்மன் நண்பனிடமிருந்து கால் வந்தது. அதை எடுத்து ஆவலுடன் அட்டன் பண்ணினான் ஆதித்யா. அவனுடைய நண்பன் ரிஷி, ஆதித்யா, நான் காவியாவை பார்த்தேன். ஆனால் இப்போது அவள் உன் மனைவியாக இல்லை என்று கூறினான். அதை கேட்டு குழம்பி போன ஆதித்யா, கொஞ்சம் தெளிவா சொல்லு ரிஷி என்றான். உடனே ரிஷி தயங்கியபடியே, காவ்யா ராபர்ட் என்ற ஜெர்மன்காரன் கூட லிவிங் டுகெதர் ரிலேஷன்ஷிப்ல இருக்கா என்று கூறினான். அதை கேட்டு ஆதித்யா, ஸ்டாப் it, Kavya அப்படிப்பட்ட பெண் இல்லை என்று கத்தினான். உடனே ரிஷி, நான் உனக்கு சில போட்டோஸ் வீடியோஸ் அனுப்பி வைத்துள்ளேன், நீயே அதை பார்த்து புரிந்து கொள் என்று போனை கட் செய்தான். அவன் அனுப்பிய போட்டோக்களையும் வீடியோக்களையும் பார்த்த ஆதித்யா காவ்யாவின் மேல் உச்சக்கட்ட கோபத்திற்கு சென்றான். ஆதித்யாவின் அடுத்த நிலை என்ன தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோடு விரைவில்.